உங்களுடைய 9ஆம் தலைவிதி, அதாவது உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்கு அதிபதியாக வரக்கூடிய சுக்கிர பகவானால் அனைத்து மீனராசி அன்பர்களுக்கும் 100ல் 99% மீனராசி அன்பர்களுக்கும் திடீர் அதிர்ஷ்டம், திடீர் திருப்பு முனை வாழ்க்கையில் 30 வயசுக்கு மேலே எப்போ வரும்னு சொல்ல முடியாது. திடீர் திருப்பு முனை, திடீர் அதிர்ஷ்டம் வந்தே தீரும், கண்டிப்பாக வரும். இப்போ நான் சொல்லக்கூடியதெல்லாம் பொது பலன்கள் மீனராசிக்கு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்போடு கேட்கும்போது பேமெண்ட் பண்ணி ஆன்லைன் கன்சல்டேஷன் பண்ணுறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். துல்லியமாக உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸ் ப்ளஸ் சொல்யூஷன்ஸும் நாங்கள் சொல்லுவோம். ஆக 8ஆம் இடத்திற்கு இருக்கக்கூடிய சுக்கிர பகவானால் திடீர் அதிர்ஷ்டம், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஃபாரின்ல வாழக்கூடியது, கல்யாணம் பண்ணக்கூடியது, படிக்கக்கூடிய யோகங்கள்லாம் மீனராசிக்கு வந்தே தீரும். பெரும்பாலானவர்களுக்கு விதி விலக்குகள் உண்டு, விதி விலக்குகள் விதியாகாது. அடுத்தபடியாக உங்களுடைய 9ஆம் விதி முடிஞ்சு 10ஆம் விதி தலைவிதி எதுன்னு பார்த்தோம்னா உங்களுடைய 11ஆம் இடத்திற்கும் உங்களுடைய 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடியது சனி பகவான். இதுதான் ரொம்ப முக்கியம். இந்த சனி மட்டும் மீனராசி அன்பர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் வக்ரம் பெற்ற நிலையிலோ சுபத்துவ நிலையிலோ இருக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா கூட இந்த மீனராசி அன்பர்களுக்கு எப்பவுமே எங்கே ஒர்க் பண்ணாலும் வேலை செஞ்சாலும் ஓரளவுக்கு அப்படியே அது ஸ்டேபிளாக போகக்கூடிய வாய்ப்புகள் என்பது குறைவு. வேலை செய்யக்கூடிய இடத்துல ஃப்ளக்சுவேஷன்ஸு, பேர் திடீர்னு நல்ல பேராகுது, திடீர்னு கெட்டு போகிறது, திடீர்னு ஃபேவரபுளாக இருக்குது ஒர்க்கிங் அட்மாஸ்பியர், திடீர்னு அன்ஃபேவரபுளாக இருக்குது, இப்படி மாறி மாறி இருக்கும். ஆனால் நல்ல விதமான தூக்கம் என்பது கண்டிப்பாக வரும். ஒரு சிலருக்கு வராது, தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய வராது. இப்போ மீனராசிக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால வராமல் இருக்கலாம். ஆனால் பொதுவில் மீனராசி என்பவர்களுக்கு ஹெல்த் கான்சியஸாக இருப்பாங்க. இது ஒரு தலைவிதி. எத்தனை உடல்ல உபாதைகள் உங்களுக்கு வந்தாலும், ஆரோக்கிய பிரச்சனைகள் வந்தாலும் இன்னும் நீங்கள் ஓடிட்டே இருப்பீங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது உங்களுடைய தலைவிதி. ஆனால் விபரீத ராஜயோகம் வந்து மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இது 9 மற்றும் 10ஆம் தலைவிதி. 11ஆம் தலைவிதி உங்களுடைய 9ஆம் வீட்டிற்கு வரக்கூடிய செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் 5ஆம் அதிபதி, அதை எக்ஸ்சேஞ்ச் ஆவாங்க. சந்திரன் செவ்வாய் வந்து நீச்சம், அதுக்கப்புறம் ஆட்சி ஆட்சி நீச்சம் மாறுவாங்க. இந்த அமைப்பினால ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பெறக்கூடிய குழந்தைகள் உங்களுடைய மனசை காயப்படுத்துவார்கள் உங்களுடைய பிற்பகுதியில், வாழ்க்கையின் பிற்பகுதியில் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மீனராசி அன்பர்களுடைய 12ஆம் தலைவிதி, தன்னுடைய வாழ்க்கையில தானே ரொம்ப ஏழ்மையான நிலைமையிலிருந்து ஆரம்பித்து செங்கல் செங்கலா சம்பாதிச்சு படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில மிகப்பெரிய உயரங்களை எட்டுபவர் மீனராசி அன்பர்கள். இதில் விதிவிலக்குகள் உண்டு, விதிவிலக்குகள் விதியாகாது. அதே மாதிரி மீனராசிக்காரர்கள் வாங்கக்கூடிய சொத்துக்கள் இடங்களில் சில லீகல் இஷ்யூஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. 13ஆம் தலைவிதி, மீனராசிக்காரர்கள் எந்த வியாபாரத்தில் ஈடுபட்டாலும் பெரும்பாலான வியாபாரங்களில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும், ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். சில சமயங்கள் ஏன் போகுது வியாபாரம் நல்லா போகுதுன்னு தெரியாது, சில சமயங்கள் ஏன் கம்மியாக போகுதுன்னு தெரியாது. இந்த ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கு. இன்னொரு முக்கியமான தலைவிதி, இது ரொம்ப முக்கியம். 12ஆம் தலைவிதி மீனராசிக்காரர்கள் பேசணும், 13ஆம் தலைவிதி பேசணும். 14ஆம் தலைவிதி, நிறைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த செக்ஷுவல் டிசையர் பற்றி பேசணும்னா நம்ம கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி தான் பேசணும். இந்த தேவையில்லாத உறவுகளின் மீது நாட்டம் என்பது இருக்கும். சில சமயங்களில் அவர்கள் வாழ்க்கையவே அது சூறையாடிவிடும் என்பது தலைவிதி. ஆக இது மூலியமா சொல்ல வர்றது என்னன்னா, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வரம்பு மீறிய நட்பு, வரம்பு மீறிய பழக்கங்களை உற்று கவனித்து அதை வாழ்க்கையிலேருந்து எடுத்து ரிமூவ் பண்ணி எடுத்துடணும், எராடிகேட் பண்ணணும். எதுக்கு தான் சொல்கிறோம். இப்போ நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். What you can expect, நீங்கள் எதை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி ஒரு 4-5 புல்லட் பாயிண்ட். மீனராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில முதல் புல்லட் பாயிண்ட், அதிர்ஷ்டத்தை, திடீர் திருப்பத்தை 30 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ள, 40 வயசுக்குள்ள கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ரெண்டாவது புல்லட் பாயிண்ட், திருமணத்திற்கு பிறகுதான் உங்கள் வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பங்கள் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், சங்கடமும் இருக்கும். இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 3, உங்கள் குழந்தைகள் மிக அழகாக இருப்பார்கள், அறிவோடு இருப்பார்கள். எல்லா பிள்ளைகளோட உங்க குழந்தைங்க தனித்துவம் பெற்றவர்களாக தெரிவார்கள். இருந்தும் உங்க குழந்தைங்க அவங்க வயசு பெரிய வயசு வரும்போது என்னைக்கோ ஒரு இடத்துல உங்களை அவமதிப்பாங்க. இதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 4, உங்களுடைய கணவரோ மனைவியோ நீங்க 1000 இல்லை 10,000 சண்டைகள் போட்டாலும் கடைசியில் உங்களுடன் நிற்ப போவது, உங்கள் காலி கிரவுண்டில் உங்க கூட இருக்க போவது உங்கள் வாழ்க்கை துணை மட்டுமே மட்டுமே மட்டுமே. ஐந்தாவது, உங்கள் வாழ்க்கையில அத்தனைக்கும் ஆசைப்படலாம், அடுத்தவங்க சொல்றதையும் நீங்க கேட்கணும். இல்லைனா மிகப்பெரிய ஆபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். 5, இப்போ அடுத்த நியர் ஃபியூச்சர் ப்ரிடிக்ஷன்ஸ் 6 மாதத்திலிருந்து 2 வருடங்களுக்குள்ள உங்களுக்கு எதை நீங்க எதிர்பார்க்கலாம்? தற்சமயம் உங்கள் ராசியில் ராகு பகவானும் 7ஆம் இடத்தில் கேதுவும் இருக்கிறார்கள். உங்கள் 12ஆம் வீட்டில் சனி பகவான் உங்க ராசிக்கு வர துடிச்சுக்கிட்டு இருக்கார், ஜென்ம சனியாக. அடுத்தது உங்களுடைய 3ஆம் வீட்டில் உபஜயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் ரிஷபராசியில் இருக்கிறார். இதான் நிலைமை. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானால் என்ன அலைகள்ல டைவர்ஷன் இருக்கும். ராகு ராசியில் இருப்பதனால் தேவையற்ற சிந்தனைகள் வரும். அளவுக்கு மீறிய ஆசையை இக்னைட் பண்ணுவார். Rahu is a planet for manifestation and manipulation. தேவையில்லாததை பூதகப்படுத்தி காமிப்பதும், மேனிஃபெஸ்டேஷன் ஒன்றை ஓராயிரம் போல் பிரமிப்பாக காமிப்பதும் ராகுவுடைய இயல்பு தன்மை. இதே மாதிரி உங்க மனசுல சிந்தனைகள் ஆசிலேஷன் ஆகும். இப்படி இப்படி பெண்டுலம் கிளாக் மாதிரி உங்களோட சிந்தனைகள் ஒரு நிலையில இருக்கிறது ரொம்ப கஷ்டம், டைவர்ட் ஆகும், மனசிதைவு ஏற்படும், மன சிந்தனைகள் டைவர்ட் ஆகும், தேவையற்ற விஷயங்கள் மீது நாட்டம் வரும், தேவையற்ற ஆசைகள் வரும், தேவையற்ற பழக்கங்கள் வரும். இதன் மூலியமாக பின்னாடி மானம் அவமானங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு ராகு ராசியில் இருப்பதனால் மிகப்பெரிய ராஜயோகங்களும் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. 7ஆம் இடத்தில் கேது இருப்பதனால் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் தடைகளும் தாமதங்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை எதிர்பார்க்கலாம். மூன்றாவது புல்லட் பாயிண்ட், உங்களுடைய 12ஆம் வீட்டில் சனி இருப்பதனால் அனைத்து மீனராசி என்பவர்களும் தப்பிச்சு ஓடணும்டா, நான் எங்கேயாவது வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகணும்டா அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதுதான் அதுக்கு டைம். நீங்கள் படிக்கிறதுக்கோ வேலை வாய்ப்புக்கோ கல்யாணத்துக்கோ நீங்கள் அப்ராடுக்கு போய் செட்டில் ஆகிறதுக்கு அற்புதமான நேரம் இந்த நேரம் தான். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுடைய 3ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் எடுக்கின்ற அத்துணை முயற்சிகளையும் வெற்றிகரமாக செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பதனால் நீங்கள் நல்ல முயற்சியை நல்ல விதத்தில் எடுக்கும் பொழுது உங்கள் முயற்சி 100% சக்சஸ் ஆகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இது முடிஞ்சது. அடுத்து தீர்வுகள் என்ன, அதை பற்றி பார்ப்போம். இப்போ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கு தீர்வுகள் என்ன, அதை பற்றி பார்ப்போம். மீனராசிக்காரர்களுடைய முதல் ரெமெடி என்னன்னு பார்த்தோம்னா, தவறாமல் மாதந்தோறும் பௌர்ணமிக்கு சத்யநாராயணருக்கு பூஜை செய்வது மிகப்பெரிய ரெமெடி, மிகப்பெரிய மாற்றங்களை தரும். இரண்டாவது ரெமெடி என்னன்னு பார்த்தோம்னா, தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆலங்குடியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய ஸ்தலத்திற்கு சென்று மஞ்சள் வஸ்திரத்தை சாத்தி அபிஷேகம் செய்யும் போது, தட்சிணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்யும் போது மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். மூன்றாவது, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த primary school teachers, high school teachers எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு அவங்க வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அதை உங்களால் முடிஞ்ச உதவியை கொண்டு சால்வ் பண்ணீங்கன்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு உங்கள் குழந்தைங்களுக்கு எதிர்காலம் என்பது மிகப்பெரிய பிரகாசமாக மாறும். நான்காவது ரெமெடி, தினமும் காலையில எழுந்த உடனே 21 முறை குரு பகவானுடைய காயத்ரி மந்திரம், ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹி கிருணி ஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத், இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஐந்தாவதாக மிகப்பெரிய ரெமெடி என்னன்னா, நீங்க இந்த படிக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கக்கூடிய அனாதை குழந்தைகளுக்கு படிப்பு, கல்வி சம்பந்தப்பட்ட உதவிகளை உங்களால் முடிஞ்ச உதவிகளை நீங்கள் செய்யும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் நிகழும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம் என்று கூறி என் உயிரினும் மேலான meenarasi அன்பு பெருமக்களே, அடுத்து மறுபடியும் உங்கள் சந்திக்கும் வரை இதை விட சிறப்பான தகவல்களுடன் இன்னும் அருமையான ஒரு எபிசோடில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.